ஏய் என்னடி என்னாச்சு? ஊராங்கன பூந்துச்சா? சி ஏ கரும சி பொம்பளைய பாரு, மயிர பாரு, கரும. ஏய் ஏமா லைட் கண்ணு கூசுதா? என்னடி இந்த மிரட்டு மிரட்டுற? ஏ அம்மா, ஏய் வயிறெடுத்து சொருவு நல்லா சிறன்னு ஏறிட்டோம். முண்டை முண்டை நாசமா போன முண்டை முண்டை. இந்த லைட்டு என்ன பாவம் பண்ணிருக்கோம் பாரப்பா. அந்த லைட்டு பார்த்து சண்டைக்கு போறேன், இந்த லைட்டு பார்த்து சிரிக்கிறேன். ஐயோ அம்மா கண்டு. ஏ முண்டை நாசமா போன முண்டை. ஏய் அக்கா,
அக்காவா?
ஆ நீதான் ஏன்?
ஆறு அக்கா? ஆறு போய் அக்காங்கிற சீப்பாட்டு சின்ன பாட்டு ஊர்வலம் வந்து தெரியுமா? ஆளை பாரு, முகரை பாரு, எங்கே பாரு, எடப்பாடி வந்து அக்கா பொக்கான்னு கூப்பிட்றேன். நான் உன்னை விட மூத்தவாள் அக்கான்னு கூப்பிட்றேன். மான கடுப்பு மூஞ்சி பாரு, முகரை பாரு, ஏன் இதாட்டம். ஆறு உனக்கு அக்கா?
ஏய் என் மூஞ்சி எதோ ஆட்டி இருக்குதே, ஏன்னா இது ஆட்டுன்னு இப்படிங்கிற?
நான் உனக்கு அக்காவா? ஆ ஆ
ஏன் சரியா சி கையை மாத்து கருமம். பொம்பளையா நீ எல்லாம் என்னடி அக்கா கூப்பிடக்கூடாது.
அக்கான்னு கூப்பிடுற?
கண்ணை தங்கச்சி
தங்கச்சியா? ஏண்டா நான் இருக்கிற ரச்சனத்துக்கும் ஓ முகர கட்டுக்குன்னா உனக்கு தங்கச்சியா?
தங்கச்சி கூப்பிடக்கூடாதா? அம்மா தாயே என்ன பெத்தவளே
இரு தூக்கி பிடிக்கிற குமிச்சு கடிப்ப.
உண்டா உன்னை எப்படிதான் கூப்பிடுறது?
என்ன என்னை பார்த்தா அம்மா வாட்டமா தெரியுது, பாரு புள்ள பெத்த ஒரு மாதிரியே இருக்குது.
வேற எப்படி கூப்பிடுறது? ஏய் பண்ணி அறவேக்கடா கருக்குன்னு மாதிரி இருக்குது. இழுத்து மூடி பசங்களாம் பயந்துக்குவாங்க.
நான் இன்னும் வயசுக்கே வரல,
வயசுக்கு வரலையா? ஏண்டி ஏழு கழுத வயசாகுது, ஏண்டி இந்த வயசுக்கு வரல?
ஆடி பிடிச்சி ஆவணியில் வரலான்னு இருக்கிறேன்.
ஆவணி இல்லையா? ஏன்
அப்போதான் நான் கட்டிக்கு போகிற ஊர்ல இருந்து வருவான் எங்கள் பெரிய மூட்டு பையன்.
யாரு கட்டிக்கு போறவன்? விடு, அந்த கத்தி எடுத்து ஒரே சொருவா சொறி விட்டுருவான்.
ஏன்
பெரிய மூட்டு பையன் உனக்கு அண்ணாவில கட்டிக்கிட்டே புருஷன்.
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது? அதோட விடு.
பெரியப்பு மூட்டு பையன் எப்படி இருந்தாலும் உனக்கு அண்ணன் தாண்டி ஆகுது, கட்டிக்கிட்ட புருஷன் ஆகுது.
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது? அதோட விட்டுரு.
ஆயிரமே இருந்தாலும் அண்ணன்
ஐயாயிரமா இருந்தாலும் கட்டிக்கிட்டா புருஷன் தானே, அதோட விட்டுரு.
கட்டிக்கிட்ட புருஷன் தான். எப்படி அண்ணனே கட்டிட்டு நாசமா போ.
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ.
ஏய் அழகை பத்தி பேசுனா மைக்கிலே அடிச்சு மண்டையை உடச்சு போடுவான். என்னடி அழகா அப்படின்னா ஈரோடு இதுல சந்தையில ஏலம் போடுற மாதிரி ஏலம் போட்டு கூட்டிட்டு இருக்கிற?
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி. உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி. கூட மேல கூதி வச்சு குச்சி காட்டுல போய்
ஏய் என்னடி வியாபாரமா?
பாட்டெல்லாம் நல்லா பாடு.
இந்த பாட்டு வேணா, வேற நல்ல பாட்டை பாடு.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புழிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க அப்பனுக்கு தொங்குச்சா தொங்குச்சா.
ஏய் என்னடி பாட்டு தொங்குச்சா புங்குச்சான்ட்டு? இதெல்லாம் வேணாம், வேற நல்ல பாட்டை பாடு. இது வேணாம்.
என் ஊரு தூத்துக்குடி நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா கொஞ்சம் ஊத்தி குடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா என் சூத்த கடி மாமா.
ஏய் நிறுத்துடி. ரெண்டு மூணு பாட்டு பாடுன்னு ஒத்துக்கிட்டேன், இந்த பாட்டு மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன். திரும்படி இங்க எங்கடி சூத்து இருக்குது நான் கடிக்கிறதுக்கு? தொலைவை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆக மாட்டேங்குது. சோத்த கடி கொலாய் கடிக்கிட்டு அட்டை பாரு அவளை பாரு. இதெல்லாம் வேணாம், வேற பாட்டு பாடு.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊருக்காயா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊருக்காயா நான் இருக்கேன். எலுமிச்சம்பழம் வேணுமா, நார்த்தங்காய் வேணுமா, கொழிஞ்சி பழம் வேணுமா, கொய்யா பழம் வேணுமா, இஞ்சி பூண்டு எத்தனையோ இருக்கு. எட்டு வகை ஊருக்காய தொட்டு பாறையா, இல்லை நான் கிட்ட வந்து என் கூதிய நாக்கி பாறையா.
முண்டை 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 நாசமா போன முண்டை எடுத்து அடிச்சுன்னு வச்சுக்க. அப்படியே
வெட்டு வெட்டு அரு
அப்படியே அறுத்து போடுவேன் நீ கண்டார் வழி.
எத
ஏடி எங்கடி இருக்குது உனக்கு அது?
வா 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 வாத்தியாரே வா வஞ்சி கோடி, நான் கொஞ்சம் கிளி என் இஷ்டப்படி உன் குஞ்ச கூடி யாக்கி நானா.
வெட்டிருங்க. கருப்புனாருக்கு வெட்டிட்டு போயிடலாம். வெட்டி போடு, ஏன்டா வேலை
என்ன பாட்டு? நல்ல பாட்டு பாடினா குஞ்ச புடி மயிர புடிங்கிறான்.
ஆடிங்க. என்னடி பாட்டு பாட்டு இருக்கிற? இந்த இந்த பாட்டுல வேணாம்.
இந்த பாட்டு பிடிக்கல.
இல்ல இல்ல வேற டொயின் டொயின் பாடு.
டொயன் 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 டொயன். பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான் உன் குஞ்சு எனக்கு நீ தாரியா.
என்னடி அதெல்லாம் தரமாட்டேன்.
எந்த பாட்டு பாடினாலும் வேணாங்கிறான்.
பாடு, அதே பாடு, அதே பாடு.
டொயன் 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 டொயன். ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணுமாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா. மஞ்ச காட்டு ஓரத்தில மச்சான் மஞ்சக்காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்தில மண்டி போட்டு நக்குன்னு ஏன் நினப்பு இருக்குதா? டொயன் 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 டொயன்.
ஏய் என்னடி நான் எப்படி அந்த வேலையை பண்ணேன்? உன்னை பண்ணிட்டாலும் வெகு வரிசையாக தாண்டி இருக்கும்.
எந்த பாட்டு பாடினாலும் வேணாங்கிற
இது வேண்டாம். இங்க பாரு, நல்லா கோயில் முன்னாடி இருக்கிற கருப்பனார் கோயில் முன்னாடி சாமி பாட்டு பக்தி பாடல் பாடு.
சாமி பாட்டு.
ஆமா.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா,
ஆஹா, எல்லாத்துக்கும் சாமி வரணும்.
குறுக்க வந்து நல்லா பத்தியா கேளுப்பா, சாமி ஒரு பத்தியா கேளு.
பக்தியா தாண்டி கேட்குறேன், பாடு.
ஆ விளையாட்டா கேட்காத.
விளையாட்டுல பக்தி.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
அத்தா
எல்லாத்தையும் பத்தியா இருக்கு சொல்லு.
எல்லாரும் மக்களே எல்லாரும் பக்தியா இருங்க. எல்லாம் பக்தியா தான் இருக்கிறாங்க.
ஆ கும்பிட போன தெய்வம் என் கு எனக்கு அருள் வரும்.
அம்மா என்ன பண்றது?
அருள் வந்தால் பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்.
நான் பக்கத்துல இருக்கிற பின்னாடி அஞ்சாறு பேர் பாரு, எத்தனை பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு உனக்கு பாரு.
ஆ சரி. கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா. குரு பூசாரி குஞ்சு வேணும்.
பூசேரி குஞ்சா?
அட
பூசேரி எங்க இருக்கிறாரு தெரியல, அவர் குஞ்சு நேரத்துக்கு
பூசாரி குஞ்சு இல்லை, பூசாரி சொல்லி கோழி குஞ்சு ரெடி பண்ணி வைக்கிறேன். அது வேணாம், நல்லா இருக்குது கருமாந்தம்.
பாரு.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா, குறுக்கே வந்த தெய்வம் என் கூதியிலாடுதடா, வாழை ஊத்துடா பொழு காட்டுடா.
அம்மா ஏய் முண்டா முண்டா, அங்க என்ன ஸ்டேஜ் போட்டு வச்சிருக்கிற ஆடுறதுக்கு? கரணம் போடு, கரணம் போடு.
சூரியனும் பெக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்லை, பாதகத்தி பெத்த புள்ள பஞ்சந்தின்னு வளர்ந்த புள்ள,
ஓஹோ ஆ ஓஹோ,
கண்டா வர சொல்லுங்க என்ன கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க என்ன கவுந்து புடிச்சு நக்க சொல்லுங்க.
யார யாரு பாரு, அஞ்சாறு பேர் இருக்கிறாங்க, யார் வேணும் உனக்கு?
அம்மா அடி ஆலமரம் மரத்து மேல உச்சிகள, அங்க ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அவன் பேரு.
ஓஹோ ஓஹோ,
கண்டா வர சொல்லுங்க கருணை கையோட கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க என்ன கமுந்து புடிச்சு.
யாருன்னு சொல்லு. யார் பொட்டிக்காரர் வேணுமா, மத்தாளக்காரர் வேணுமா, கொள்ளக்காரர் வேணுமா?
யாரு இருந்தாலும் பரவாயில்ல.
யார் வந்தாலும் ஓகே. ஒரே சினிமா பாட்டுக்கு மேலே பாடக்கூடாது.
ஆ.
ஆடியாச்சு. ஆ ஆ ஆ
வா வா வாத்தி வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன்.
அது இல்லை, வா வாத்தியாரே உண்டாண்ட.
வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன். ஜான் பாசா சக்கு நீ சாயந்தரம் வந்து நக்கு. ஜான் பாசா சக்கு சாயந்தரமான நக்கு. வா வா.
ஏ முண்டை முண்டா முண்டை.
நல்ல பாட்டா பாடுறது இல்லையா ஒரு பாட்டு?
எந்த பாட்டு பாட்டாலும் வேணான்னீங்கன்னா இப்போ எப்படி?
தெம்மாங்கு பாட்டு ஒண்ணு பாடு.
சீரக செம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா? சாப்பிட வாரிகளா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏய் ஒரு மாத்திரம் முடிச்ச முண்டை. என்னடி வயசுக்கு வர பால் பண்ணிக்கு வர மாதிரி சிற சிறன்னு வருது கருமா. சீ, ஏ கண்ணு வேற பட்டுருச்சு, கண்ணு எரியுதுடி.
கம்ப்யூட்டர். ஆமா, உன்னை வேலையோட சொன்ன விட்டியா?
ஏன் உன்னை வேலை விட்டு நான் போய் செத்து போயிடுவேன். நான்
வேலையை ஜாயின் பண்ணி விட சொன்னேன்.
வேலைக்கு போலாமா?
ஆ சரி, அடக்கமான இடம்னா சுடுகாடு இல்லையா?
நல்லா அடக்கமான இடம், போலாமா? சுடுகாட்டுலையா?
அங்கே தான் அடக்கம் பண்ணுவாங்க.
ஏ சூப்பரான இடம் டி.
ஐஸ் கம்பெனியா?
என்னது?
அங்கே தான் சூப்பு வாங்க, ஐஸ் வாங்கி.
அட நல்ல இடம்.
அப்படியா?
ஆ புறப்படு புறப்படு.
அப்போலாம்
எங்கண்ணா ஆள் எங்க?
ஆளா வீட்டு வேலைக்கா பார்க்கணுமா?
ஆமாண்ணா, நிஜமாதான்.
நிஜமாகவா? எப்படி வர சொல்லட்டும்?
ஏன்னா நல்லா சிரிச்ச முகமா வர சொல்லுங்களே, அழகா காட்டிக்கிட்டு.
முதல்ல அழகா காட்டணுமா? அண்ணே பாப்பா தங்கச்சி குட்டி மயிலு அண்ணே ஏய் இங்க பாரு பாப்பா. காட்டேரி மரத்து மாதிரி கருமா வேலை விடுறதா?
எங்கே வேலை விடணும்? வேலைக்கு ஜாயின் பண்ண விடணும்.
அங்க பாரு மகாராணி அம்மா.
இங்கே நிற்கிறதா?
ஏன் அந்த ப்ளூ கலர் ராணி அம்மா இல்லை கடப்பாரி அம்மா மகாராணிடி.
இதானியம்மா. ஆ ஆ இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
ஏன் என்ன பண்றது, கொஞ்சம் கம்மி தான். உன்னுடைய அழகை மொத்தத்தையும் கொண்டு போய் அந்த அம்மாட்ட காட்டிடு.
அழகை காட்டுனா அப்படியா?
அருமையா உனக்கு வேலை. எஸ்.
என் அழகை பார்த்துட்டு அலறுவா பாரு
ஆ நிஜமாவா?
பாரு.
காட்டு பார்க்கலாம்.
ஐயோ அம்மா, ஐயோ அண்ணா, ஓ அண்ணா,
ஏமா ஏமா அங்க போயிட்ட?
இங்க வாடா.
ஏன் என்னாச்சு?
ஏன்னா வீட்டு வேலைக்கு ஆள் கேட்டா சுடுகாட்டுல பாதி வெந்து வேகாத போன மாதிரி ஒருத்தர் வந்திருக்கிற பேயாட்டம்.
ஏ யாரு?
உன் புள்ளதான்.
நான் கூட்டிட்டு வந்த பிள்ளையா?
ஆமா.
உனக்கு என்ன தெரியும்? நான் கூட்டிட்டு போட்டு போட்டு ஏய் முண்டை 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 இவ்வளவு எதிர்தான் அடிக்கிறது. முன்னாடி பண்ற
எங்க அழகு காட்ட சொன்ன?
அழகாடு சொன்ன பேடு போன அந்த அம்மா பயந்துட்டு அங்க போயிருச்சு.
என்ன இப்படி போறது?
ஆ கேமரா கரெக்டாக அப்புறம் பேசிக்கலாமா? அந்த பக்கம் போய் நின்றுக்கிறேன்மா. இங்க பாரு, அழகு அழகுல வந்து நீ ஃபெயில் ஆகிட்ட, அதனால சிரிச்சு மூஞ்சி வரப்போ.
ஆ சிரிப்போட இப்ப சிரிக்கிறேன் பாரு.
ஆமா, இதுல பாஸ் பண்ணுவியா? ஆ நிஜமா?
ஆ
என் புள்ள அழகா சிரிப்பாம்மா.
அப்படியா?
ஆமா பாரு.
பாக்குறேன். ஐயோ அண்ணா அண்ணா, இவன் ஒரு பேயாட்டு பயம் கொடுக்குறான். அங்க பாருண்ணா.
ஐயோ, எலும்பு கூடு மண்டை ஓடு மாதிரியே தெரியுதே. ஏ முண்டை, பொம்பளையா நீ எல்லாம்?
ஏன்டா கருப்பா போய் அடிக்கடி நீ வர சிரிச்சிட்டு போக சொன்னல.
ஏய், நீ எது மனதை புதுக்கிறீல்ல, இதே மாதிரி போய் ஜாயிண்ட் ஆகிக்க வேலைக்கு.
வேற எதுவும் வேண்டாம், அதோடு விடு.
வேணாம். ஆமா,
ஆ அழகு கடை சொல்ல சிரிக்க சொல்ற.
வேணாம் வேணாம், நீ இப்படியே போ. ஏமா
ஏண்டி நீ எல்லாரும் பொம்பளை தானே?
ஏன்
ஆள் எவ்வளவு மூஞ்சி முகரை இருப்பாரு.
என்ன
பொம்பளையா பிறந்தவங்க அடக்கொடுக்குமா வர தெரியாது?
என்ன அடக்க கொடுக்கும்?
என்ன நீ அடக்கொடுக்கல?
ஆ
இப்படி பேயாட்டு வந்து பயம் கொடுத்து கொடுத்துவாங்களா?
ஆ உனக்கு பார்க்க தெரியல.
ஆ எனக்கு பார்க்க தெரியலையா?
ஆ எப்படி
நல்லா சொன்னாங்களே ஆயம். அரியர் மலவா சுரின்னு வச்சாங்களா அஞ்சாறு மணி டண்டனக்கா போட்டுச்சுன்னு.
என்னது
அரியர் மலவா சுரின்னு வச்சாங்களா அஞ்சாறு மணி டண்டனக்கா போட்டுச்சுன்னு.
நீ மட்டும் சுத்துக்களி சொல்றவங்களுக்கு எங்க இருப்போம் மாப்பிள்ள, சோளத்தட்டை நீக்க போது அதில் பண்ண மாப்பிள்ள நீ பேசுற நீ.
ஆ சேலத்துக்கு செவ்வாய்ப்பிடிக்கு சின்ன நடக்காரி மாறிலாம குழந்தை அண்ணன் நடக்காரி நாங்களே இவ்வளவு பார்த்து என்ன
நீ மட்டும் என்ன ஒன்றும் தெரியாது, சின்ன கண்ணி பானத்தையும் போலாம் பண்ணிக்கிறீன்னு பேசுற நீ.
அப்புச்சி பார்த்து தீபாவளி அப்படி இப்படி கோமாளி நாங்களே இவ்வளவு பார்த்து.
ஆ நீ மட்டும் என்ன கார்த்திகை மாதம் கூம்பே சின்ன பசங்களை ஊம்பேன்னு நீ ஏன் வர்ற?
ஐயோ
வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுகிற வேலை வச்சுக்காதாமா.
ஏன்னா அண்ணா என்னை பத்தி என்ன சொல்றான் பாரு.
ஓய், என்ன சொன்ன?
சின்ன பசங்களை புடிச்சி சொல்றான்னா.
ஏய், அந்த அம்மா அந்த வேலை செய்யாது.
இப்ப என்கிட்ட கதை போடுற?
அறுபது வயசு எழுபது வயசு உள்ளவங்கள தான், சின்ன பசங்களே கிடையாது.
அப்படியா? வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுகிற வேலை வச்சுக்காத.
சரி சரி, என்னென்ன வேலை செய்வ?
என்ன வேலை வேணும்?
எனக்கு நீ என்னென்ன செய்வ அதை சொல்லு.
வாச கூட்டுவேன், கோலம் போடுவேன், தண்ணி எடுப்பேன், துணி துவைப்பேன், சோறாக்குவேன், குழம்பு வைப்பேன், பருப்பு கடைவேன், பலகாரம் சுடுவேன், எல்லா வேலையும் தெரியுமே.
என்ன வேலை தெரியும்?
ஆமா ஆ ஆமா ஆமா.
எல்லா வேலைக்கும் எங்க வீட்டுல ஆள் இருக்காங்க. ஒரே ஒரு வேலைக்கு தாண்டி வேணும். எங்க வீட்டுல சாமானம் கருவத்துக்கு ஆள்.
ஆஹா ஐயோ சா
ஏன் வா வா வா. ஐயோ,
ஏன்?
சாமானம் கழுவுறது எனக்கு கேட்டு பாரு, அது மட்டும் முடியாது.
ஆமா, ஏன் ஏண்டி அது கழுவுறதுக்கு உனக்கு என்ன
முடியாது.
எங்க புடகாலிக்கிட்ட தான் இவங்க வீடு. என்னைக்காவது சாமானம் கழுவி நீ பார்த்துருக்கிறியா?
இந்த அம்மா சாமான கழுவி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை ஐயா.
பார்த்ததே இல்லை. அது
யார் யாரோ கழுவி பார்த்துருக்குறேன், இந்த அம்மா கழுவி நான் பார்த்ததே இல்லை.
அது எப்படி உங்க படக்கால கிட்ட அவர் எப்படி வீடு கட்டினாரு?
அங்கதான் வாஸ்துக்கு சரியா இருந்தது, அதனால தான் கட்டிட்டேன்.
சரியா இருந்துச்சு. சரி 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 அண்ணா, எனக்கு இந்த வேலைக்கு தானே ஆள் வேணும்.
ஆ சாமான கழுவுறதுக்கா?
ஆமா,
ஏய், சாமானம் என்ன சாமானம்?
என்ன
சோறு தீரம் இல்லை, அண்டா குண்டா பத்து பாத்திரம்,
பத்து பாத்திரம்
சோறாகிறது?
பத்து பாத்திரம் தேய்க்கணும்.
ஆ பத்து பாத்திரம் தேய்ப்பேன், பதினொன்று பன்னெண்டுன்னா தேய்க்க மாட்டேன்.
ஆ எப்படியோ போ நாசமா.
சரி.
அப்புறம் பத்து பாத்திரம் தேய்ச்சி முடிக்கணும். காலையில எந்த பொம்பளை எந்திரிச்ச உடனே நாலு மணிக்கு எந்திரிச்சு வாசலுக்கு நான் தான் நாலு மணிக்கு எந்திரிச்சு சாணம் போடணும். ஏன் ஏன் ஏண்டி
ஐயோ வம்ப பாரு, எனக்கு எப்போ வருதோ அப்போ தான் போடுவேன்.
என்னது
சாணி போடுறது நாலு மணிக்கு எப்படி போட முடியும்?
நீ எந்த சாணி சொல்ற?
நான் போடுற சாணி தானே.
அட கூறுகட்ட முண்டை, நான் வாசலுக்கு வாசல் தொளிச்சு சாணம் போட்டு கோலம் போடணும்னு சொல்றேன்.
வீட்டில் பசுமாடு சாணம் அது செய்வேன்.
ஆமா,
ஆ யா ஆ என்ன?
ஏண்டி ஏண்டி இங்க வாடி, உன்னை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா உங்ககிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும். ஏண்டி, நானும் எத்தனையோ ஆஸ்பத்திரிக்கு போறேன், மாத்திரை வாங்கி குடிக்கிறேன், மருந்து வாங்கி கொடுக்குறேன், ஷாம்பு வாங்கி தே தேய்க்கிறேன், தண்ணியில கலந்து இந்த மாதிரி பூச்சி மருந்து மாதிரி தலைக்கெல்லாம் அடிச்சு விடுறேன்.
ஆ ஆ ஆ
ஆனா எனக்கு முடி உன்ன மாதிரி வரவே இல்லை.
ஆ
உனக்கு பாத்தியா சுருள் சுருள் அழகா இருக்குல்ல, நீ தலைக்கு என்னடி போடுற?
அது ஏம்மா கேட்குற?
ஏன்?
சாம்பு போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது, ஜோப்பு போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது, சோப்பு அழுக்கு சோப்பு, அப்புறம் அரைப்புரண்டை போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது, ஆ அது போட்டாலும் அழுக்கு போக மாட்டேங்குது.
ஆமா, சோப்பா சோப்பு ஆமா, அழுக்கு போக மாட்டேங்குது. ஏய், அரை புருண்ட. ஆ ஆமா.
என்னென்னமோ போட்டு பார்த்துட்டேன்.
ஆ
அப்போ கடைசியாக ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன
சந்தையில் போய்
என்கிட்ட சொல்லுடி, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குடி உன் முடிவு பார்த்தா.
ஒரு ஒட்டு கூடை ஒன்று எடுத்துகிட்டு போ.
ஆ சரி, கூட எடுத்துக்கிட்டு.
கூடை எடுத்துக்கிட்டு ஆ சந்தையில் போய் பொறிக்கிட்டு வருவோம்.
ஆ யார் நீயே குழல்காரன் போவீங்க? ஆ ஆ ஆ
பொறிக்கிட்டு வந்து வாசலில் காய வச்சு மொறு மொறுன்னு காஞ்சதுக்கப்புறம் உரலில் போட்டு இடித்து மாவு பண்ணிக்கணும்.
ஆ ஆ இடிச்சு ஆ ஆ மூணு டப்பா தண்ணி, மாவு அரைச்சி வச்ச மாவு.
தண்ணி ஊற்றும் போது மூ மூணு டப்பா தண்ணி, அரை டப்பா மாவு, தலைக்கு தேய்ச்சி குளிச்சுக்கிட்டா முடி இப்படி வரும்.
ஆ என்ன நிஜமா வருமா அந்த மாவு? என்ன மாவுடி, என்ன போய் பொறுக்கிட்டு வருவீங்க?
பண்ணி பீ தான்.
சீ கர்மத்தை. ஏன்னா அண்ணா அதை போய் பொறுக்கிட்டு வந்து இடிச்சு தலையில தேய்ச்ச இந்த மாதிரி வருங்கிறாளே.
இப்போதான் வேலைக்கு சேர்த்துக்கிறேன்.
ஆமா ஆமா, தெரியாது தெரியாது.
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. நம்ம அறிமுகமாகிக்கணும் இல்லை?
அறிமுகம் அறிமுகமாய்க்கலாம்.
ஆமாம், நரிமுகம் நாய்முகமாகிக்கலாம்.
ஆனா அறிமுகமாய்க்கலாண்டி.
ஆ ஆ
போனால் போகட்டும். ஈராந்திருக்கும் தெய்வீக சபை, தெய்வீக சபையில் ஆணாய் பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாய் பிறந்த நமதருமை தாய்மார்கள் இன்னும் எம்ஜிஆர் நகரில் அமர்ந்துள்ள
ஆ ஆ ஆ ஆ
எம்ஜிஆர் நகரில் அமர்ந்துள்ள சூளை எம்ஜிஆர் நகரில் அமர்ந்துள்ள ஸ்ரீ கருப்பராயன் சுவாமி திருக்கோவில் இருபத்தி ஓராம் ஆண்டு ஆடி பதினெட்டு பொங்கல் விழாவை முன்னிட்டு நமக்காக இன்னும் கலைச்சுடர்மணி எலிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைவாணி நாடக சபா வழங்கும் அர்ஜுன தேவப்பட்ட நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இன்னும் அரங்கேற்றம் செய்து நிகழ்ச்சி ஏற்பாடு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எம் மாது ஐயா அவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் சூளை எம்ஜிஆர் நகர். அது மட்டும் இல்லாம ஒரு கை சேர்ந்து என்னைக்கும் ஓசை வராது, ஆயிரம் கை சேர்ந்தால்தான் ஒரு ஓசையா.
வராது.
அது போல இன்னும் ஊர் பொதுமக்கள் அனைவருமே ஒற்றுமையாக நான் சேர்ந்து, அது மட்டும் இல்லாம அப்துல் கலாம் சொன்னதுக்கிணங்க வருங்கால இந்தியா நம் நாட்டு இளைஞர்கள் கையால அப்படின்னு சொன்னதுக்கிணங்க இன்னும் சேரன் அண்ட் ஸ்பீடு நண்பர்கள், சேரன் அண்ட் ஸ்பீடு நண்பர்கள் அனைவரும் வீட்டில் இளைஞர்கள் ஒற்றுமையாக சேர்ந்து நமக்காக ஒரு நாள் நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இன்னும் நம்ம பெரியோர்களுடைய முன்னிலையில.
ஆமா, இப்படி அரங்கேற்றம் செய்துள்ள எம்ஜிஆர் காலனி பொதுமக்கள் அனைவருமே எந்த முகம் சொன்னாலும் தங்க முகமாக இருந்து பட்டி பெருகி பால்பானை பொங்கி குட்டி பெருகி குடம்பால் கறந்து என்றும் நிறைகடலாக பாலாறு செலமாக வாழ வேண்டும் என்று எல்லாம் அல்ல கருப்பண்ண சுவாமியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சமோ ஜெயம்.
வணக்கம் வணக்கம்.
அதே போல நான் வந்த உடனே எனக்காக அதாவது நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் என்று நன்கொடை வழங்கிய அண்ணன்மார்களும் அக்காமார்களும் ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி நோ கூட்டம் குலையாமல் கொண்டப்பூ வாடாமல் நோய் நொடி இல்லாமல் அந்த ஐயனுடைய அருளினால் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் கொடுத்து நீடூழி வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த ஐயனை பிரார்த்திப்போம்.
ஆ ஆ ஆ வழங்கிய ஆ ஆ வேரூன்றி ஆ ஆ ஆ ஆ ஆ
நன்கொடை வழங்கிய அத்தனை பேர்களுக்கும் நம் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.
மனமார்ந்த நன்றிகள் நன்றிகள்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அம்மம்மா, இருந்தாலும் தீரான தீப ஒளியும் தெய்வீகம் வாய்ந்த சபையிலே இன்றைய தினம் அரங்கேற்றம் செல்ல நாடகம் என்ன?
ஆ ஆ தெரிஞ்ச விஷயம்தான்.
என்ன?
அர்ஜுனன் தேவப்பட்டம்.
அர்ஜுனன் தேவப்பட்டம் அல்லது ஊர்வசியால் பேடி சாபம்.
ஆ ஆ
இந்த நாடகத்திலே நான் வந்தபடியால் நான் யாரு, என் பெயர் என்ன, உனக்கு ஏதாவது தெரியுமா?
ஆ யாரு? ஆ இப்போதானே வேலை செய்யணும் சொன்னதும் தெரியும்.
சொல்லட்டுமா?
ஆ.
அம்மா, நான் ஜோதி மதி வதனம் அதிமாகவே. ஐயோ, இவனுக்கு ஏதோ ஆவலிக்கு. ஏய், ஐயோ, இவனுக்கு ஏதோ ஆவலிக்கு. ஆவலியா? அம்மா, நான் சசிதேவி என்னும் மங்கை. அம்மா, நானே அம்மா, நான் சசிதேவி என்னும் மங்கை. அம்மா, நானே
பாபா.
வச்சது அழகி. அம்மா, உத்தமில்லாத ருசி. அம்மா, இந்திராணி மாதிரி. அம்மா, நானே. ஏய், என்னடா? ஏய், அண்ணா சொன்னதங்க.